நான் வந்து இதை வந்து என்னோட ரசிகை ரசிகர்களுக்கு என்னோட வேண்டுகோள் என்னன்னா, உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணாது இந்த படங்கிறது நான் உறுதியா சொல்ல முடியும். உங்களுக்கு எவ்வளவு பிடிக்குங்கிறது அது நீங்க படத்தை பார்த்து சொல்லணும். ஏன்னா படம் வந்து பார்த்தது எல்லாரும் பிரமாதமா பண்ணியிருக்காங்க. எல்லா டெக்னீஷியன்ஸும், டைரக்டரும், கேமராமேனும், மியூசிக் டைரக்டரும், இன்றைய விழா நாயகன் ரஷாந்த் வேற பிரமாதமா மியூசிக் பண்ணியிருக்காரு. எக்ஸ்ட்ரானரி ரீ ரெக்கார்டிங் பண்ணியிருக்கிறாரு. அவ்வளோ பிடிக்கிற மாதிரி இருக்கு. இன்றைய 2K கிட்ஸ்க்கு பிடிக்கிற மாதிரி இருக்கு, என்னோட ஃபேன்ஸ்க்கு பிடிக்கிற மாதிரி இருக்குங்கிறத ஒரு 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 எப்படி ஒரு பிளெண்ட் பண்ணி பண்ணியிருக்கிறாருங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்கு. ஸோ டெக்னீஷியன்ஸ் எல்லாரும் அவ்வளோ நல்லா ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாரும் அவ்வளோ இஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணியிருக்கோம். படத்தை முடிச்சிருக்கோம். படத்தை பார்த்தோம், நல்லா இருக்கு. உங்களுக்கு எல்லாரையும் நான் ஒரு டிசப்பாயிண்ட் பண்ணாது, எந்த அளவுக்கு நல்லா இருக்காங்கிறத நீங்களா பார்த்து சொல்லணும்னு நான் விரும்புறேன். கூடிய சீக்கிரத்திலே படத்தை பத்தி சொல்லுவோம். இந்த சினிமா காலகட்டத்திலே மார்க்கெட் இருக்கு, மார்க்கெட் இல்லை, வியாபாரம் இல்லை, அது இதுன்னு சொல்றது எவ்வளவு உண்மையோ, அதே நேரத்துல நியாயமா நேர்மையா படத்தை பண்ணால் படத்துக்கு வெற்றி உண்டு, படத்துக்கு வியாபாரம் உண்டுங்கிறத இந்த ஹரா டீம் நிரூபிச்சிருக்கிறதா உங்களுக்கு இன்னைக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இந்த படம் டீசர் பார்த்துட்டு சார், ப்ரொடியூசர் சார் வாங்க சார், அப்படியே அவங்க டிஸ்ட்ரிபியூட்டர் சார். இந்த படத்தை டீசர் பார்த்துட்டு இந்த படத்தை எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு படம் வேணும்னு சொல்லி டிஸ்ட்ரிபியூஷன் முடிச்ச விஷயத்தை இன்னைக்கு உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க விரும்புறேன். இது வரைக்கும் எந்த படமும் எல்லா படமும் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் படம் பார்த்ததுக்கு அப்புறம் குறைகள் சொல்லி நிறைவுகள் சொல்லி படம் வியாபாரத்தை பேசிட்டு இருக்காங்க. ஆனா இந்த படத்துக்கு எல்லாம் உங்க ஆதரவு தான். உங்க இந்த படத்துக்கு டீசர் பார்த்த உடனே நம்ம நண்பர் அவரும் கோயம்புத்தூர் எங்க காணோம், வாங்க வாங்க வாங்க. படத்தை பார்த்து டீசர் பார்த்துட்டு இந்த படத்து மேல நம்பிக்கை இருக்குன்னு நம்ம மேலேயே நம்ம டீம் மேலேயும் அவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காரு ஹரா டீம். படத்தை பார்த்துட்டாரு, அதுக்கப்புறம் இவரு ட்ரைலரும் பார்த்துட்டாரு, ஆக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டாருங்கிறாரு. ஆனா உங்க ஆதரவோட இதை வந்து கண்டிப்பாக ஒரு படத்தை டிஸ்ட்ரிபியூஷன் ரைட்ஸ் வாங்கியிருக்காராங்கிறது உங்க முன்னாடி நான் சொல்ல விரும்புறேன். அது கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப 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 பெருமையா இருக்கு. இறைவனோட அருளால உங்களால உங்க ஆசீர்வாதத்தால இந்த படம் என்னைக்கு பிளான் பண்றோங்கிறது சொல்லுங்க. வாங்க டைரக்டர் என்னைக்கு? சரி, இன்னைக்கு ஒரு நல்ல செய்தி. இந்த படம் வந்து ஜூன் 7ஆம் தேதி திரை, ஜூன் 7ஆம் தேதி, ஜூன் 7 வந்து இந்த படம் திரைக்கு வரும். சார் தான் டிஸ்ட்ரிபியூட்டர் எட்டில் ராஜ்ங்கிறவரு மற்ற எத்தனையோ படங்கள் பண்ணிட்டு இருக்காரு. இது வந்து த்ரூ தமிழ்நாடு இவர் தான் ரைட்ஸ் வாங்கியிருக்கிறாரு. இவருக்கு நன்றி சொல்ல நம்ம டீம் சார்பா நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நன்றி சார், நன்றி. உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணாது சார், கண்டிப்பா. Thank you. படம் ஆமா sir, success distributor, success director, success producer sir. கூட்டணி சார், இந்த கூட்டணி ஜெயிச்சா. ஆமா, கோவை பிரதர்ஸ். ஆமா, நல்லா வரும். கோவை மக்கள் மனசு நல்ல மனசு. அதே மாதிரி தான் ப்ரொடியூசரும், அதே மாதிரி தான் டிஸ்ட்ரிபியூட்டர். அங்கே நமக்கு ஒத்துழைச்ச ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ண அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆகட்டும், பப்ளிக் ஆகட்டும், ஜனங்க ஆகட்டும், அவ்வளோ நல்லா ஒத்துழைச்சிருக்காங்க. அவங்களுக்கு இன்னொரு தடவை நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். எல்லோருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். எல்லாருக்கும் மேல உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். மறுபடியும் சக்சஸ் மீட்ல உங்க எல்லாரையும் பார்த்துட்டு நான் உங்களுக்கு மறுபடியும் நன்றி சொல்றேன். அந்த அளவுக்கு கான்பிடன்ஸ் உங்க மூலமா தான் எனக்கு வந்திருக்கு. Thank you, good night.